உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு 6 கிலோமீட்டரில் ஒரு 2 ஏக்கர் 90 சென்ட் உள்ள விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூலூர்லேருந்து கரெக்டாக 56 கிலோமீட்டரும், கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸ் வந்து கரெக்டாக 2.5 கிலோமீட்டர்லையும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் பூமிக்கு ரீச் ஆகலாம் நீங்கள். உங்களுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு நடுவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 180 அடி பக்கம் வருங்க. இது வந்து மேற்கு பார்த்த ரோடு பேஸுங்க. ரோடு மேற்கு பார்த்து பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க. தெற்கு பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து மண் ரோடுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூமியோட வந்து தெற்கோட்டில் வந்து கிழமையில் வந்து பஞ்சாயத்து ஏரிங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 30 டு 40 அடி அகலம் பாருங்க. கூடி சீக்கிரம் வந்து தார் ரோடு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு 2 ஏக்கர் 90 சென்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாகவேங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து மண் ரோடுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. மொத்த ஏரியா வந்து 2 ஏக்கர் 90 சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.